இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, நம்மோடு இருப்பவர்களுள் யாரேனும் ஒருவர் தவறிழைத்தால் அவரது தவறை எப்படி சுட்டிக்காட்டி அவரின் வாழ்வு நெறிபட நாம் உதவ வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. பொதுவாகவே நமக்கு பிடிக்காதவர்கள் என நம் மனம் எண்ணுகிற நபர்கள் செய்கின்ற ஆயிரக்கணக்கான நன்மைத்தனங்களை புறந்தள்ளிவிட்டு குறைகளை மட்டுமே பெரிதுபடுத்துகிற மனநிலை நம்மில் பலரிடத்தில் இன்று பெருகி வருகிறது. ஆனால் நாம் பிடிக்காதவர்கள் என எண்ணினாலும் கூட நம்மோடு இருப்பவர்கள் இழைக்கின்ற சின்னஞ்சிறிய தவறுகளை கூட நயமாக சுட்டிக்காட்டுவதற்கான ஒரு அழைப்பை இன்றைய இறை வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. மற்றவரை குற்றப்படுத்துவதன் வழியாக அடுத்தவரை காயப்படுத்தாமல் அமைதியான முறையில் அவரின் வாழ்வு நெறிபடுவதற்கான வழிகளை காட்டும் நல்லதொரு வழிகாட்டிகளாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.